இன்றைக்கி நம்ம நச்சுன்னு ஒரு அஞ்சு பயனுள்ள குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த குறிப்புகள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு குறிப்பு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொரு டிப்பாக என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி டீ ஃபில்டர் எல்லாமே வந்து பயன்படுத்துவோம். டீ ஃபில்டரில் இந்த மாதிரி சில்வரில் வரக்கூடிய டீ ஃபில்டரும் பயன்படுத்துவோம். அது வந்து சில சமயங்களில் அடப்பு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணிவிடுவோம், வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போடுவோம். சில சமயங்களில் கேஸில் வந்து காட்டிட்டு அதனுடைய டஸ்ட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டும் பயன்படுத்துவோம். என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் அது வந்து ரொம்ப கருப்பாக போயிடும், ரொம்ப இதாகிடும். அதை வந்து நம்ம எப்படி பயனுள்ளதாக மாற்றலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து அடப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அடப்பு வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அது வந்து நீங்கள் கேஸில் காட்டினீங்கன்னா அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த அடப்பு எல்லாமே வந்து எரிஞ்சிட்டு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா இதை வந்து ரொம்ப ஈஸியாக, அதாவது இந்த மெத்தடில் வரக்கூடிய இந்த டீ ஃபில்டரை ரொம்ப ஈஸியாக வந்து உடச்சிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக அழகாக வந்து உடஞ்சிரும். இதை வந்து நீங்கள் சிங்க் ஏரியாவில் வந்து பயன்படுத்திக்கலாம். சிங்க் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனில் இருக்கும். நீங்கள் எது போட்டாலும் உள்ளே போய் அடைச்சிக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி உள்ளே தான் அதிகமாகவே இருக்கும். நைட் டைமில் நீங்கள் என்ன தான் சுத்தம் பண்ணாலும் சரி, அது வழியாக கரப்பாம்பூச்சி ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாமே வந்து வெளியில் வரும். பட் இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தண்ணியும் உள்ளே போயிடும். அதே சமயத்தில் உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த பூச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் வராமல் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பூச்சி அந்த மாதிரி ஏதாவது இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை வந்து அந்த இடத்துல போட்டுட்டு லைட்டாக சூடாக இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து ஊற்றி விட்டு படுத்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான தொல்லைகளும் இருக்கவும் இருக்காது. ஈஸியான ஒரு ஃபில்டர். அதாவது உங்களுக்கு ஏதாவது டஸ்ட் அடைச்சிடுச்சுன்னா இது மேலே வந்து தங்கிடும். நீங்கள் வந்து எடுத்து டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான டிப்ஸ் இது. வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி போடக்கூடிய இந்த டீ ஃபில்டரை நம்ம இந்த மெத்தடில் கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி வரக்கூடிய ஷேப்பில் இதை வந்து எப்படி ஒரு அழகான பொருளாக மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். லைட்டாக வந்து நீங்கள் பெண்ட் பண்ணிங்கனாலே, இந்த மாதிரி வளைச்சிங்கனாலே போதும், ஈஸியாக வந்து நல்லா அழகாக வந்து வளையும். இப்போ இதில் வந்து ஒரு அழகு சேர்க்கறதுக்காக நான் வந்து இன்றைக்கி ஸ்டிக்கரை வந்து ஒட்ட போகிறேன். ஸ்டிக்கர் ஒட்டணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கல் வந்து நல்லா ஜொலிக்கும். அதுக்காக வந்து நான் ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறேன். ஸ்டிக்கருக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது அந்த கலர் கலர் பேப்பர் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும்ல, அந்த பேப்பரை வந்து நீங்கள் அழகாக சுற்றி விட்டு கூட ஒட்டிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு இதில் நம்ம வந்து விளக்கு, அதாவது அழகான ஒரு விளக்கை வந்து வச்சுட்டு வீட்டோட வாசலில் ஆணி இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நம்ம மாட்டி விட்டுடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும், அழகாகவும் எரியும். கீழே வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா சில சமயங்களில் நம்மளுடைய கால் வந்து நமக்கே தெரியாமல் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில் குடுகுன்னு ஓடுவாங்க. ஓடும்போது பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுருவாங்க. பட் இது வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி சாம்பிராணி ஒரு உள்ளே வந்து ஒரு சின்ன வந்து மண் விளக்கை வச்சுட்டு அதில் வந்து சாம்பிராணி வந்து வச்சுட்டு வெளியில வாசல்ல வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வீட்டிலேயே வந்து ஏதாவது ஒரு பகுதியில் ஆணி இருந்துச்சுன்னா அங்கே கூட மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளைனாக வந்து சில சமயங்களில் கிளிப்பு வந்து வாங்கிடுவோம். அதுவே ஸ்டோன் வச்ச கிளிப்லாம் வாங்க போனோம் அப்படின்னா ரொம்ப ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து நிறைய வந்து கிடைக்கிது. இப்போ இந்த மாதிரி பிளைனாக இருக்கக்கூடிய கிளிப்பில் ஒரு ஸ்டிக்கர் எடுத்து நான் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு டிசைன் டிசைனாக வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து கடைகளில் விற்கிது. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி அந்த கிளிப்பை வந்து நீங்கள் அழகுபடுத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா தான். இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா அந்த பிளைனான கிளிப்பு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முக்கியமாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா தலையில் நல்லா அந்த ஸ்டோன் வச்சு ரொம்ப பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பிளைனாக இருக்கக்கூடிய கிளிப்பில் நமக்கு தேவையான டிசைன் பண்ணி நம்ம அழகாக வந்து அந்த கிளிப்பை வந்து சூப்பராக பயன்படுத்தலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியா தான். நீங்கள் எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இதே ஸ்டிக்கரை நம்ம இன்னொரு விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து சாரீக்கு வந்து சாரியாக இருக்கட்டும் இல்லை ஏதாவது ஒரு துணிக்கு வந்து நம்ம பின் போட்டோம் அப்படின்னா சில சமயங்களில் அந்த இடத்துல வந்து ரெகுலராக பின் போடும்போது ஒரு ஓட்டை மாதிரி போட்டுட்டு அந்த பின்னு போய் மாட்டிக்கும். அந்த மாதிரி மாட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளைனாக இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் வந்து ஒன்று எடுத்துட்டு அந்த ஹூக்கில் வந்து போடலாம். ஸ்டிக்கர் பயன்படுத்தலாம். இல்லைன்னா பீட்ஸ் சின்ன மணி இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் உள்பக்கமாக தான் அந்த ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு போயிடும். உள்பக்கமாக நீங்கள் ப்ளவுஸில் வந்து இப்படி போட்டுட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். அந்த அந்த பின்னு வந்து அந்த ப்ளவுஸை வந்து டேமேஜ் பண்ணாமலும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த சிசர் இருக்குல்ல, அந்த கத்திரிக்கோல் சில சமயங்களில் ரொம்பவே வந்து ஷார்ப் இல்லாமல் இருக்கும். கட் பண்ணவே முடியாது எதுவுமே. அதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஷார்ப் பண்ணலாம். நிறைய மெத்தட் இருக்குது. பட் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். முதல்ல நம்ம கத்திரிக்கோலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணி ஈரம் போக நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி கல்லுப்பு நம்ம பயன்படுத்துகிற அந்த ஜார் இருக்குல்ல, அந்த கல்லுப்புல ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த சிசர் வந்து நல்ல ஷார்ப்பாக ஆரம்பிச்சிடும். இதே மெத்தடில் நீங்கள் கத்தியை கூட பயன்படுத்திக்கலாம், ஈஸியாக வந்து ஷார்ப் ஆகும். ஏன்னா கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை ரொம்ப ஷார்ப்பாக பண்ணும். அதே சமயத்தில் பொருளும் வந்து வீணாக போகாமல் பார்த்துக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சில சமயங்களில் கத்திரிக்கோல் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, உங்களால் வந்து வெட்டவே முடியல அப்படின்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக வந்து துரு பிடிச்சிருக்கு, அதனால வந்து ஜாயின் ஆகாமல் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு சொட்டு போல் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கத்திரிக்கோலை பயன்படுத்தி பாருங்கள். சூப்பராக கத்திரிக்கோல் வந்து புதுசு மாதிரி வேலை செய்யும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன டிப் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.